வணக்கம், ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல பங்களாதேஷ் பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பங்களாதேஷ் செயல்பட்டு வருது அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பா இந்த இம்போர்ட்டட் ப்ரொஃபசர் யூனிஸ் வந்த பிறகு 6 மாத காலமா இந்திய பங்களாதேஷ் உறவு அப்படின்றது கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான் ஓரளவுக்கு போயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2-3 விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னென்னன்றதை ஒன்றா பார்ப்போம். முதல்ல பங்களாதேஷோடைய காக்ஸ் பஜார், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம். காக்ஸ் பஜாரோட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மியான்மரோட இன்ஃப்ளூயன்ஸும் அதிகமாக இருக்கும், இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பங்களாதேஷோட இராணுவத்தோடைய பிரசன்ஸுமே அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அவங்க விமானத்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஏர்பேஸ் இது. அதை முந்தானேத்து தாக்கியிருக்காங்க. இந்த தாக்குதல் அப்படின்றது ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு, இன்னும் அதிகமான பேர் உயிரிழப்பாங்க அப்படின்ற செய்திகள் வருது. இதை கம்ப்ளீட்டா டவுன் பிளே பண்ணி இவங்க அவசர அவசரமா என்ன அறிக்கை கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபேக்ட் செக்கிங் சொல்லிட்டு சில பேர் இதே ஃபுல் டைம் தொழிலாக சுத்துவாங்க. அது மாதிரி இவங்க ஃபேக்ட் செக்கர் யாருன்னு பாத்தீங்கன்னா யூனிஸே டைரக்டா ஃபேக்ட் செக் பண்றாப்புல. அதாவது இந்த இடத்துல அங்க அந்த கண்டோன்மெண்ட் வெளியில இருக்கக்கூடிய லோக்கல் மக்களுக்கும் அங்க விமானப்பட தளத்துல இருக்கக்கூடிய சில வீரர்களுக்கும் சண்டை நடந்துச்சு. அதுல வந்து துப்பாக்கி சூட்ல ஒருத்தங்க இறந்துட்டாங்க. நாங்க யார் யாரெல்லாம் தவறு செஞ்சாங்கன்னு பார்த்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல ஒரு இது. பட் உண்மை வந்து அது கிடையாது. அந்த விமானத்தளத்தின் மேல ஒரு தாக்குதல் நடத்த முற்பட்டிருக்காங்க. அந்த தாக்குதல்ல கணிசமான அளவுக்கு அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இவங்க அரக்கன் ஆர்மிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அந்த தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஒரு மிலிட்ரி பேஸுக்குள்ள நுழைய பார்த்திருக்காங்க அப்படின்ற செய்திகளுமே வந்து வருது. ஸோ இது இவங்க டவுன் பிளே பண்ணாலும் உயிரிழப்புகள் இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பொதுமக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி ஒருத்தர் இறந்து போய் இன்னும் பல பேர் சீரியஸான நிலைமையில இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய ஒரு இஷ்யூ அங்க நடந்ததுனாலதான் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்போ இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் எல்லைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அரக்கன் ஆர்மி, ரக்கைன் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள், அதை இப்போ கம்ப்ளீட்டா அராக்கன் ஆர்மி அப்படின்றவங்க கைப்பற்றிட்டாங்க. மியான்மருடைய ஜுண்டா ராணுவம் முழுவதும் அந்த பகுதியில சரணடைஞ்சிட்டாங்க. ஸோ இது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டா தங்களோட ஆட்சி கீழே கொண்டு வந்து அதோடைய நிர்வாகம், அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே அவங்க கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. எல்லா பிராக்டிக்கல் பர்பஸ்லயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மியான்மருடைய ராணுவம் அங்க கம்ப்ளீட்டா சரணடைஞ்சிட்டாங்க. அங்க அவங்க ராணுவ வீரர்கள் யாருமே இல்லை. ஸோ ரக்கைன் ஸ்டேட் அப்படின்றது ஒரு பௌத்த மதத்தை தொழுவி வரக்கூடிய ஒரு சட்டத்திட்டங்களை வைத்து இது ஒரு கிளியர் கட்டான புத்திஸ்ட் ஸ்டேட்டா மாறப்போகுது அப்படின்றதுக்கான இண்டிகேஷன் வந்துருச்சு.
லக்கிலி பாத்தீங்கன்னா சைனாவும் டவுன் பிளே பண்றாங்க. ஒரு இது வரைக்கும் அவங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்த சைனா இப்ப பாத்தீங்கன்னா இல்ல இல்ல ஆட்சி, மக்களுடைய அமைதி இதெல்லாம் ரொம்ப முக்கியம்ன்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது. அரக்கன் ஆர்மி இந்தியாவோடையும் நல்ல டச்ல தான் இருக்காங்க, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. ஸோ பங்களாதேஷுக்கும் மியான்மாருக்கும் நடுவுல ஒரு புது ஸ்டேட், ஒரு அட்டோனமஸ் ஸ்டேட் உருவாயிருக்கு. இது நாளைக்கு ஒரு நாடா மாறுமா, ஒரு புத்திஸ்ட் கண்ட்ரியா மாறுமா அப்படின்னா அதற்கான அடித்தளம் இப்ப அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு 6 மாத காலம் இவங்க எப்படி அங்க ஆட்சி நிர்வாகம் செய்யறாங்க, அந்த இடத்துல எப்படி தங்க கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்கன்றதை பொறுத்து அதை நம்ம கமெண்ட் பண்ணலாம். பட் அதுல ஜியோ பாலிட்டிக்ஸ் நிறைய இன்வால்வ் ஆகும், என்னன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பங்களாதேஷ் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, அராக்கன் ஆர்மிக்கோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இன்னும் ஒரு 10ல இருந்து 15 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா அது ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் கடந்து உள்ள வரும்போது இந்த காக்ஸ் பஜார் ஏரியால தான் வந்து அவங்க செட்டில் ஆவாங்க. ஸோ ஏற்கனவே கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் அதிகமான அகதிகளை இவங்க வச்சிட்டு இருக்காங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா $1.5 அப்படின்றது இந்த ஐநா போன்ற அமைப்புகள் நிதியாக கொடுக்குறாங்க. ஒரு 120 ரூபா ஒரு ஆளுக்கு அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு இந்த வருடம் நிதி வந்து கிடைக்கல. அமெரிக்காவோட அந்த யூஎஸ் எய்டு எல்லாம் டோட்டலா நிறுத்தப்பட்டிருக்கு. ஸ்வீடன் போன்ற நாடுகளும் நிதி உதவி நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்தியாவுடைய நிதி இந்த பட்ஜெட்ல அலோகேட் பண்ணாலும் அந்த நிதியை இன்னும் வந்து இவங்க பங்களாதேஷுக்கு வந்து கொடுக்கல. ஸோ இவங்களோட எல்லையில இப்ப இது நாள் வரைக்கும் இவங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்கன்னா மியான்மரோட ராணுவத்திட்ட பேசிட்டு இருந்தாங்க. இனிமே அந்த ராணுவத்திட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அரக்கன் ஆர்மியோட கண்ட்ரோல்ல நேரடியா இருக்கு. அரக்கன் ஆர்மி இன்னைக்கு பங்களாதேஷ் பகுதிக்குள்ள வந்து அங்க இருக்கக்கூடிய தப்பிச்சு போன இவங்களுடைய மியான்மரோடைய ராணுவத்தினரை கைது செய்யறது, அங்க லோக்கல் இருக்கவங்களை அப்டேட் பண்றதுன்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, பங்களாதேஷோட மீனவர்கள் கணிசமான பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்க சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க அராக்கன் ஆர்மியால. இவங்களுடைய கடலோர காவல் படையோ இவங்களுடைய பார்டர் கார்ட்ஸோ இது நாள் வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனையும் இவங்க எடுக்க முடியல. லிட்டரலா அவங்க பங்களாதேஷ்குள்ள ஃப்ரீயா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க முடியுது. இப்ப இதே சமயத்துல டெல்லியில ஒரு கருத்தரங்கு நடக்குது. அந்த கருத்தரங்க இது பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா விவேகானந்தா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய ஒரு திங்க் டேங்க் அமைப்பு. இந்த விவேகானந்தா ஃபவுண்டேஷன் நடத்தக்கூடிய கருத்தரங்குல பங்களாதேஷ்ல கொல்லப்பட்ட, அதே மாதிரி இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய கலவரங்கள், இந்துக்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடியது, மைனாரிட்டிஸ்க்கு எதிராக செய்யக்கூடிய, அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் போன்ற இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை இதுல சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான வல்லுநர்களை வைத்து அங்க கருத்தரங்கு நடத்துறாங்க. இந்த கருத்தரங்குல இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் நேரடியாக அங்க பங்கேற்கிறார். இது ரொம்ப ஒரு சிக்னிபிகண்டான இது. 2-3 நடந்திருக்கு. ஒண்ணு, ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு ரகசிய பயணமா அஜித் தோவல் அவர்கள் வெஸ்ட் பெங்கால் பார்டரை விசிட் பண்ணிட்டு வர்றாரு, ஃபுல் டே விசிட் பண்றாரு. அதன் பிறகு டெல்லியில வந்து இந்த கருத்தரங்களை அவர் கலந்துக்கிறார். அவர் என்ன பேசினாரு அப்படின்ற அந்த காட்சிகள் செய்திகள்லாம் வெளியில வராம இருந்தாலும், ஒரு NSA, அதாவது அஜித் தோவல் போன்ற ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த கருத்தரங்களை இந்த பிரச்சனைக்கு கலந்துக்கிறார் அப்படின்ற போது நிச்சயமா அதை வந்து ஒரு இந்தியா சீரியஸா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட தேசிய பாதுகாப்புல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இது ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி அப்ப ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா இதுக்கு உண்டான ஆக்ஷன்ஸும் எடுக்கிறதுக்கான கிளியர் கட்டான டைரக்ஷன்ஸ் அங்க வந்து இருக்கு. இப்போ இந்த நேரத்துல மஸ்கட்ல ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அங்க நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் பங்களாதேஷோடைய ஃபாரின் அட்வைசர், அதாவது இந்த இன்ட்ரீம் கவர்மெண்டோடைய ஃபாரின் அஃபேர்ஸ் அட்வைசர் தவீத் ஹுசைனை சந்திக்கிறார். இதுக்கு முன்னாடியும் ஒரு சின்ன சைட்லைன் மீட்டிங்ல சந்திச்சாங்க. அந்த இடத்துல அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு jaishankar சில கடுமையான எச்சரிக்கைகளை வந்து கொடுத்திருக்காரு. அதாவது உங்களோட இன்ட்ரீம் கவர்மெண்ட்ல இந்தியாவை பத்தி சம்பந்தம் இல்லாம கமெண்ட்ஸ் கொடுக்கறது, தேவையில்லாம பேசுறது, இது போன்ற செயலை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கீங்க. இந்தியா பங்களாதேஷ் உறவு அப்படின்றது எப்பயுமே ஒரு ஸ்பெஷலானது. 1971 வந்து இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஆனா நீங்க தொடர்ந்து உங்க நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்தியா தான் காரணம்னு சொல்லி பேசுறது, அதே மாதிரி இந்த மாதிரி இந்த சிக்கன் நெக்கை நாங்க எடுத்துருவோம், இந்த 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ்ல நாங்க வந்து ஆக்கிரமிச்சிருவோம், இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான சில கமெண்ட்ஸ் நாங்க வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதை மென்ஷன் பண்ணி தான் அவர் சொல்றாரு. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு சைடு சொல்றீங்க இந்தியாவுடைய நல்லுறவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு சைடு நீங்க இந்த மாதிரி உட்காந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ், இந்த மோசமான இதெல்லாம் உங்க பசங்க, அதாவது சின்ன பசங்க இன்னைக்கு ஆயிட்டாங்க பாருங்க ஃபாரின் அட்வைசர்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க வந்து you make up your mind அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ணுங்க. ஒண்ணு இந்தியாவுடைய நல்லுறவா, இல்ல எந்த டைரக்ஷன் நீங்க போறீங்க, இந்தியாவுக்கு எதிராக போறீங்களா இல்ல இந்தியாவுக்கு நட்பா போறீங்களா, இதை தெளிவா முடிவு பண்ணுங்க அப்படின்றது. இது வந்து ஒரு எச்சரிக்கைன்றதை விட அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டிக்டேட்டர். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற, நட்புனா அதுக்கு தகுந்த டைரக்ஷன்ல போவோம், இல்ல நீ எதிரியா இந்த டைரக்ஷன்ல போறியா, அப்போ அந்த டைரக்ஷன் நீங்க முடிவு பண்ணி சொல்லுங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது அவர் தொனியில அவர் கொடுத்த ஒரு கிளியர் கட்டான வார்னிங் அப்படின்றத பாக்குறோம். சீக்கிரம் முடிவு எடுங்க, இந்தியாவுக்கு ஆதரவா போறீங்களா, நட்புறவு வேணுமா, இல்ல இந்தியாவுக்கு எதிராக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. சார்க் அப்படின்ற அந்த அமைப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ரிவைவ் பண்றோம் அப்படின்னு சொல்லி சில காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சார்க்கை பத்தி கேட்கும் போது அவர் சொன்னார், ஆமா சார்க்கை பத்தி பேசினதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாரு, don't normalise terrorism அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தானை கூப்பிட்டு அங்க இரு நாட்டு உறவுகளை பத்தி பேசுறது, பாகிஸ்தான் ராணுவத்தை வந்து அங்க இன்வைட் பண்றது, பாகிஸ்தானோட ISI அமைப்பு அங்க வந்துட்டு போறது, இங்க இருக்கக்கூடிய கப்பல்கள் எல்லாமே இப்ப பாகிஸ்தான்ல இருந்து இதுக்கு முன்னாடி இந்த ரூல் சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல இருந்து எந்த ஒரு கப்பலும் நேரடியா பங்களாதேஷுக்குள்ள போக முடியாது. அது ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஸ்பெக்ஷனுக்கு பிறகுதான் போக முடியும். அதாவது இந்தியாவுடைய ஒரு துறைமுகத்துக்கு வந்துட்டு தான் போக முடியும். ஏன்னா இவங்க ஆயுதங்கள் ஏதாவது கடத்துறாங்களா இல்ல போதைப் பொருள் ஏதாவது கடத்துறாங்களான்ற அந்த ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. இப்ப அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து இவங்க டைல்யூட் பண்ணியிருக்காங்க. இதை தான் jaishankar அவர்கள் ரொம்ப தெளி தெளிவா வந்து சொல்றாரு. எந்த டைரக்ஷன்ல போகணும் அப்படின்றத தெளிவா ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. இந்தியாவுடைய நட்புறவு வேணும் அப்படின்னா அது ஓகே, இல்ல நாங்க எதிராக தான் போவோம் அப்படின்றது வேலைக்கு ஆகாது. ரெண்டாவது, இந்த தீவிரவாதத்தை அப்படி ஜஸ்ட் லைக் that normalise பண்ணிட்டு போகாதீங்கன்ட்டு. பங்களாதேஷ் பாகிஸ்தான் உறவை குறிப்பா இந்த சார்க் போன்ற இந்த மாதிரியான இவங்க பண்ணக்கூடிய ஜிமிக்ஸ் எல்லாம் வச்சுதான் கிளியர் கட்டா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ், குறிப்பா இந்துக்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்கள், இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய தாக்குதல்கள், இது எல்லாமே இந்த இரு நாட்டு உறவுல ஒரு சீரியஸான இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும். நம்ம வந்து எண்ட் ஆஃப் the டே அண்டை நாடுகள், இதை பிரிச்சு வேற இடத்த இங்க எடுத்துட்டு போக முடியாது. இப்போ அண்டை நாடுகளா இருக்கும்போது நீங்க உங்க நினைக்கிறீங்க, உங்களுடைய இந்தியா கிட்ட நீங்க என்ன மாதிரியான உறவு வேணும் அப்படின்றத நீங்க முடிவு பண்ண வேண்டிய தருணம் வந்துருச்சு. சீக்கிரம் முடிவு பண்ணி இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ் உறவுல ரொம்ப இவங்க அப்படியே இப்போ திடீர்னு இந்த உறவை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே சார்க்கெல்லாம் பத்தி பேசணும், பட் தீவிரவாதத்தை நார்மலைஸ் பண்றது அப்படின்றத நாங்க ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இதுல ஃபாலோ அவுட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனைய ட்ரம்ப் அவர்கள்ட்ட பேசி முடிச்ச பிறகு ட்ரம்ப் என்ன சொன்னாரு, இது பங்களாதேஷ் பிரச்சனையை மோடி பாத்துக்குவார் அப்படின்றாரு. அதன் பிறகு அஜித் தோவல் அவர்களுடைய விசிட் வெஸ்ட் பெங்காலுக்கு, அராக்கன் ஆர்மி அவங்க தனியா சுயாட்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. அராக்கன் ஆர்மி பங்களாதேஷை இப்ப தாக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட விமானப்படை தளத்தின் மேல தாக்குதல் நடத்துது. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்களுடைய வெளியுறவுத்துறை அட்வைசரை கூப்பிட்டு தெள்ளு தெளிவா ஒரு கிளியர் கட்டான வார்னிங் கொடுக்குறாரு, என்ஆஃப் is enough அப்படின்னு சொல்லிட்டு. டெல்லியில இந்த கருத்தரங்கு நடக்குது, மைனாரிட்டிஸோடைய அந்த பாதுகாப்பை பத்தி இப்போ அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பேக்ரவுண்ட்ல இதற்கான ஆக்ஷன்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த இதே பாதை அவங்க எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்துல பங்களாதேஷ் எப்படி பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத ஆதரவு நாடா இருக்கோ அதே மாதிரியான ஒரு நிலையை இந்தியா எடுத்து இதை ப்ராபகேட் பண்ணி இவங்கள FATF சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அதோட கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டாங்கன்னா பங்களாதேஷ் டோட்டலா கொலாப்ஸ் ஆயிரும். எக்கனாமிக்கலா அவங்க ஏற்கனவே ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்கிறாங்க, இன்னும் ஃபர்தரா கொலாப்ஸ் ஆயிரும். ரெண்டாவது, ட்ரம்ப் அவர்கள் யுஎஸ்ஐடு நடத்தியிருக்கிறாரு.
இன்னும் பங்களாதேஷோடைய அந்த இப்போ அவர் என்ன சொல்றாரு, ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ன்றாரு. யாரு எவ்வளவு எங்களுக்கு வரி கொடுத்து சார்ஜ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் திரும்ப பண்ணுவோம்னு சொல்லிட்டு பங்களாதேஷ்ல இருந்து கிட்டத்தட்ட $48 பில்லியன் பின்னலாடை ஏற்றுமதி அப்படின்றது யூஎஸ் நம்பி இருக்கு. நாளைக்கு இவங்க திரும்ப ஒரு 10% வரியை எக்ஸ்ட்ரா விதிச்சாங்க அப்படின்னா பங்களாதேஷோட அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. நடுவில் யூனிஸ் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கை கூப்பிட்டு நீங்க ஸ்டார்லிங்க் வந்து பங்களாதேஷ்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்கை நம்ம அந்த ஃப்ரெண்டு பிடிச்சி நம்ம ட்ரம்ப் கிட்ட போவோம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. பட் அந்த தேட்ரிக்ஸ்லாம் வந்து இப்போ தெளிவா இல்லை. இந்தியா ஆக்ஷன்ல இறங்கிருச்சு. அந்த ஆக்ஷன்ஸ் என்ன அப்படின்றது ஒன்று ஒன்றா வரக்கூடிய 2-3 மாத காலங்களை நீங்க பார்ப்பீங்க. ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள நிச்சயமா ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்றத நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். உங்க இந்த டீடைல்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த காணொலியில வந்து நம்ம இன்னும் டெப்த்ல போய் சொல்லுவோம். மறக்காம இந்த சீரீஸை ஃபுல்லா பாருங்க. பங்களாதேஷ்க்குன்னு சொல்லி தனியாக நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டும் வச்சிருக்கோம். பழைய காணொலியை நீங்க அதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.